இப்பதான் ஒரு தொழில் தொடங்கணும். ஆனா வந்து இப்படி நடக்கும் நாங்க நினைச்சு கூட பார்க்கல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்கள் கார்த்தி சரோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சாரோ.
இன்னைக்கு வந்து நம்ம பிஸ்னஸோட அப்டேட்ல வந்து சில சில விஷயங்கள் வந்து நாங்க உங்ககிட்ட சொல்றதுக்காக நான் வந்திருக்கேன்.
ஆமாம்,
பிஸ்னஸ் ஆரம்பிச்சோன்னே எங்களுக்கு இப்படி நடக்கும் நாங்க நினைக்கவே இல்லை. ஸோ அது என்ன அப்படின்னு இந்த வீடியோல நீங்க ஃபுல்லா பாப்பீங்களாமா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பன் எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
வீடியோ போட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இது உங்களுக்கு கண்டென்ட்டான்னு கூட கேக்குற சில ஜென்மங்கள் வந்துருவீங்க.
ஆமாம், இது வந்து கண்டென்ட்டுக்காகலாம் நாங்கள் போட கிடையாது. எங்களுக்கு என்ன நடந்ததோ ஷேர் பண்ணுறோம்.
எங்களோட அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறோம்.
அது ஷேர் பண்ணால் அடுத்த தடவை அந்த மாதிரி கேள்வி கேட்க மாட்டீங்க, அந்த மாதிரி பிரச்சனை வராது, ஸோ சால்வ் ஆயிரும் அப்படிங்கிறக்காக தான் நாங்கள் இந்த வீடியோ மூலம் சொல்கிறோம். உடனே கண்டென்ட்டுக்காக எடுக்க நினைக்காதீங்க.
எதுவும் கண்டுக்க கூடாது அப்படின்னு தான் நாங்க இருக்கோம். நாங்க எதுவும் கண்டுக்கல. ஆனா வந்து இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்துருச்சு, அதை தான் உங்ககிட்ட வந்து நான் சொல்றேன். ஏன்னா வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் அப்படிங்கிறப்போ வந்து நிறைய பேர் ஆர்டர் கொடுக்கவே யோசிப்பாங்க. ஸ்கேம் நிறைய நடக்குது இல்ல, அதெல்லாம் ஆர்டர் கொடுக்கறதுக்கே நிறைய பேர் யோசிப்பாங்க. எனக்கு அந்த மாதிரிலாம் அனுபவம்லாம் இருக்கு. எனக்கே நடந்திருக்கு சில விஷயம் வந்து நம்ம ஒண்ணு போடுவோம், அது ஒண்ணு வந்துரும். அதெல்லாம் நடந்திருக்கு. அப்ப நம்ம ஒண்ணு ஆரம்பிக்கிறவங்க அப்புறம் நம்மளுக்கு எப்படி வருமோ ஏது வருமோ அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறவங்களாம் இருக்காங்க.
ஆமாம்,
எங்ககிட்ட வந்து ஃபர்ஸ்ட் நாங்க கலெக்ஷன் ஆரம்பிச்சோன்னே எங்ககிட்ட வாங்குறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா புதுசா நாங்க வந்து அக்கா நாங்க வந்து இதனால வரைக்கும் ஆன்லைன்ல ஆர்டர் போட்டது கிடையாதுக்கா, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ஆர்டர் போடுறோம், உங்களை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாங்க ஃபர்ஸ்ட் டைம் போடுறோம்க்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட பயம் அது எங்களுக்கு தெரியும் அவங்க சொல்றப்போ.
புரியுது. ஏன்னா நாங்களும் அந்த மாதிரி அனுப்பிச்சிருக்கோம். ஏன்னா நாங்கள் ஒரு பொருளை ப்ராடக்ட் வந்து ஆர்டர் போடுறப்போ எங்களுக்கு அது கரெக்டாக வருமா, ஆர்டர் போட்டு எத்தனை நாளுக்குள்ள வரும், சொல்ல டேட் எல்லாமே கரெக்டாக நடக்குமா அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு உறுத்தல் யாருக்கா இருந்தாலும் இருக்கும். உங்களுக்கா இருந்தாலும் சரி, எங்களுக்கும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அந்த மாதிரி தான் சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன இது எல்லாம் நம்ம இதில் வந்துச்சு இப்போ இந்த ஆன்லைன் ஆர்டர் போட்டதில். அதில் முக்கியமானது மெயினாக என்ன அப்படின்னா சிஓடி. சிஓடினா எங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்னன்னே தெரில.
என்னன்னே தெரியவே தெரியாது.
ஆமாம்
என்னடா சிஓடின்னு சொல்றாங்களே, நம்ம அதெல்லாம் பண்ணி பார்த்திருந்தா தெரியும். நம்ம தான் சும்மா வந்து பணத்தை அனுப்பிச்சு விட்டா நம்ம வாங்கிக்கிட்டு தானே இருந்தோம்.
ஆமாம்,
அதனால சிஓடின்னு சொல்றாங்களே என்னன்னு தெரியாது. உடனே வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க சிஓடினா என்னன்னு தெரியாம ஆரம்பிச்சிருக்கீங்களான்னு கேட்காது.
நிஜமா தெரியல எங்களுக்கு.
நிஜமாவே எங்களுக்கு தெரியாது.
ஆமா.
அதுக்கப்புறம் தான் வந்து சிஓடினா என்னன்னா கேஷ் ஆன் டெலிவரி அப்படிங்கறது வந்து எங்களுக்கு தெரிய வந்தது. அது இருக்கா நிறைய பேர் கேட்டீங்க. நம்ம கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இல்லை, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் தான். நம்ம இருக்கிறது கொஞ்சம் நம்மளுக்கு டெவலப் ஆயிடுச்சு அப்படின்னா அதையும் நாங்க கொடுக்க ஆரம்பிச்சிரோம். ஆனா இப்போதைக்கு அது கிடையாது. Online payment only online payment தான். அடுத்தது பாத்தீங்கன்னா, நான் சொல்லிட்டு இருக்கேன், இவர் இடையில இதை சொல்லிட்டாரு. அப்படி கேட்டுட்டு நிறைய பேர் பாத்தீங்கன்னா நம்மளோட ஃபேமிலிஸ் வந்து கேட்டுட்டு அப்படிதான் ஆர்டர் போடுறீங்க. பயப்படவே வேண்டாம். நீங்க என்ன ஆர்டர் போடுறீங்களோ அதுதான் நாங்க வந்து கொடுக்க போறோம். நாங்க அனுப்புற பீஸ் நீங்க எங்களுக்கு அனுப்பி தான் செலெக்ஷன் பண்ண போறீங்க, அதை தான் நாங்க கொடுக்க போறோம். அப்புறம் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களை அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்புறப்ப நீங்க கிளியரா அனுப்பிடுங்க. நீங்க அனுப்புற என்ன அட்ரஸ் நீங்க அனுப்புறீங்களோ, என்ன பின்கோடு அனுப்புறீங்களோ, என்ன ஃபோன் நம்பர் அனுப்புறீங்களோ அதுதான் நாங்க போட முடியும். நாங்க அதான் போட்டு அனுப்புவோம். நீங்க அனுப்புறதுக்கு முன்னாடி வந்து 1க்கு 2 தடவை செக் பண்ணிட்டு எங்களுக்கு அனுப்புங்க. ஏன்னா வந்து ஒருத்தர் 2 பேரா இருந்தா நாங்க வந்து செக் பண்ணி செக் பண்ணி எல்லாம் பண்ணுவோம். எங்களுக்கு வந்து ஒரே இதா வந்துட்டே இருந்துச்சுன்னா நாங்க வந்து எந்தெந்த அட்ரஸ் எப்படி எப்படின்னு நாங்க கிளியரா எழுதணும்ல. அதனால நீங்க என்ன பண்ணுவீங்க, அனுப்புறதுக்கு முன்னாடி வந்து 1க்கு 2 தடவை செக் பண்ணிட்டு மெயினா பின்கோடு கரெக்டா அனுப்பிடுங்க. மொபைல் நம்பர் மெயின், ஒரு மொபைல் நம்பர்ல 2 மொபைல் நம்பர் இருந்தாலுமே அனுப்பிடுங்க. ஏன்னா ஒண்ணு ரீச் ஆகுனா ஒண்ணு ரீச் ஆகும், அதை வச்சு நான் கொரியர் வந்து உங்களுக்கு ஆயிரும். சரி, ஓகேங்களா? இதை வந்து மெயினா வந்து எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு, ஏன்னா எங்களுக்கு சிஸ்டம் கிடையாது, எல்லாமே நாங்க மொபைல்ல பார்த்து ரைட் பண்ணி வச்சு அதுக்கு நோட் போட்டு தான் நாங்க எழுதிட்டு இருக்கோம்.
முடிஞ்ச அளவுக்கு பண்ணிடுங்க.
அதுலதான் நாங்க எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்குவோம். இன்னைக்கு ஆர்டர்ஸ் வந்துச்சு அப்படின்னா நாங்க என்ன பண்றோம் அதை சொல்றோங்க. அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் தான். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம், அது ரொம்ப மெயினான விஷயம்.
ஆமா. இது ரொம்ப மெயினான விஷயம். ஏன்னா மணி பத்தி இது.
எனக்கு அழுகையே வந்துருச்சு, எனக்கு ரொம்ப அழுகையே வந்துருச்சு இன்னைக்கு.
ஆமா.
என்னடா இது, நம்ம ஆரம்பிச்சு ஒரு 2 நாள் 3 நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள இப்படி ஒரு அடி. நம்ம வந்து அதிக உங்களுக்கே தெரியும் நாங்க கொடுக்கறது எவ்வளவு பட்ஜெட்ல கொடுக்குறோம் அப்படின்னு. நம்ம அந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்க்கலைனாலும் ஏதோ நம்ம போட்டதுக்கு ஏதோ நம்ம இதா நம்மளுக்கு ஒரு வருமானம் வந்தா போதும்னு நினைச்சு நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். நம்மளுக்கு உடனே ஏன்டா இப்படி ஒரு அடி விழுகுதுன்னு சொல்லிட்டு எனக்கு மத்தியானம் சாப்பிட கூட இல்லை, எனக்கு அழுகாச்சியே வந்துருச்சு, என்னடா இப்படி சொல்றாங்களே அப்படின்ட்டு. நேத்து நம்ம ஆர்டர்ஸ் எடுக்கல, இன்னைக்கு ஆர்டர்ஸ் எடுக்கல. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஸ்டாக் இல்லாதனால வந்து ஆர்டர்ஸ் வந்து நம்மளுக்கு வந்த ஆர்டர்ஸ் நம்ம என்ன எதுவுமே எடுக்கல, எல்லாமே நாங்க பெண்டிங் வச்சுட்டோம். கிட்டத்தட்ட அவ்வளவு மெசேஜஸ் இருக்கு. இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் தான் மெசேஜுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணிருக்கேன். ஏன் அப்படின்னா எங்களுக்கு வந்து எல்லாமே ஸ்டாக் இல்லை, எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அப்ப நாங்க ஸ்டாக் எடுக்கிற இடத்துலயும் வந்து அவங்களுக்கு ஸ்டாக் வந்து கம்மியா தான் இருக்குன்னு சொல்லிட்டு உங்க இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் கொடுத்துறேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஸ்டாக் வந்து அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. எனக்கு வந்து இன்னும் ஸ்டாக் கைக்கு வரல. ஸ்டாக் கைக்கு வராதப்ப ஆர்டர் எடுத்து வச்சு ஒன்றும் பண்ண முடியாது இல்லைங்களா. அதனால வந்து எல்லாமே ஸ்டாப் பண்ணி வச்சுட்டேன். இந்த ஒரு சூழ்நிலை என்ன அப்படின்னா, நேத்து வந்து காலையில கொஞ்ச நேரம் வந்து இருக்கிறதெல்லாம் நம்ம கொஞ்சம் இதை மூவ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு காலைல ஒரு ஆரம்பிச்சு 12:30 மணி வரைக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஆர்டர்ஸ் எடுத்தோம். ஆர்டர்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு கொரியர் போடுறது எல்லாமே வந்து என்னன்னா எல்லாம் எடுத்து வச்சு எழுதி வச்சுட்டு நாங்க வெளியவே கிளம்புனோம். 12:30 மணி ஆயிடுச்சு நாங்க கிளம்புறப்பவே. அப்போ அந்த சமயத்துல வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு சிஸ்டர் வந்து எல்லாமே கேட்டுட்டு, ஆனா எங்ககிட்ட அவங்க கேட்டது இல்ல. இப்போ ஆர்டர் போடுறாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் ஆர்டர் வரப்போ இவங்க வந்து கொஞ்சம் பெண்டிங் வச்சிடுறாங்க. இப்போ வந்து ஒரு பொருளை நான் வாங்குறேன், கேட்கறேன் இருக்குன்னு சொல்லி சொல்றீங்க நீங்க. அப்ப சொல்றப்போ என்னன்னா அது எனக்கு வேணும் அப்படின்னு அப்பவே புக் பண்ணிட்டேன்னா அது வந்து எனக்குன்னு ஆயிப்போயிரும். ஒரு 2 நிமிஷம் 10 நிமிஷம் ஒரு வீட்டுல கேட்டு சொல்றோம் அப்படிங்கிறப்போ நீங்க கேட்கறது இன்னொருத்தர் கேட்கறப்ப நாங்க கொடுத்துருவோம். அந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த சிஸ்டர் கேட்கற அடுத்த செகண்ட் நான் வீட்டுல கேட்டுட்டு சொல்றேன்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த செகண்ட் அதே அவங்க கேட்கறாங்க, அதை நாங்க புக் பண்ணிட்டோம், அமௌண்ட் கொடுத்துட்டாங்க, அதை புக் பண்ணிட்டோம் நாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு இல்லை. அப்புறம் நான் எந்திரிச்சு சொன்னேன், அது இல்லை சிஸ்டர், அது ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வேற செலெக்ஷன் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு மாத்தி செலெக்ஷன் பண்ணிக்கிட்டாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே நீங்க ஜிபே பண்ணிட்டு வந்து எனக்கு அட்ரஸ் அனுப்பிடுங்க, ஸ்கிரீன்ஷாட் பண்ணிருங்க ஜிபே பண்ணது அப்படின்னு சொல்லி நான் வந்து அவங்க கிட்ட சொன்னேன். அவங்க என்ன பண்ணிருக்காங்க, எனக்கு ஜிபே பண்ணிருக்காங்க. ஆனா எனக்கு வந்து அந்த அமௌண்ட்டே வந்து என் அக்கௌண்ட்டுக்கு ஏறவே இல்லை. அது அந்த மெசேஜ் என்ன பண்ணிருக்காங்க, எனக்கு இன்னைக்கு அனுப்பியிருக்காங்க.
ஸ்கிரீன்ஷாட் போட்டு அனுப்பியிருக்காங்க.
நேத்து அனுப்பு, ஈவினிங் 5:10 இருக்கும் அனுப்பியிருக்காங்க.
நேற்று ஈவினிங் அனுப்பிச்சிருக்காங்க. அதை வந்து நாங்கள் கவனிக்கல. ஆமாம்,
எங்களுக்கு தெரியல, நேத்து நாங்க எந்த ஆர்டர்ஸும் எடுக்கல, நாங்க உள்ள வாட்ஸ்அப்புக்குள்ளே போகவே இல்லை, எல்லாமே பெண்டிங் வச்சிருக்கிறோம். அப்போ வந்து நேத்து நாங்க வந்து அதை நேத்து அவங்க அனுப்பியிருக்காங்க, எனக்கு வந்து வந்திருக்குன்னு சொல்லி சொல்லி அனுப்பியிருக்காங்க ஸ்கிரீன்ஷாட்டு. அந்த வந்து எனக்கு தெரியல, அது வந்து இந்த மொபைல்ல தான் இருக்குது, உங்ககிட்ட காட்ட முடியல. அது வந்து அனுப்பியிருக்காங்க, நாங்க பார்க்கல. பார்க்காதனால என்ன பண்ணேன், இன்னைக்கு வந்து நான் ஓப்பன் பண்ணி பாக்குறப்ப அந்த சிஸ்டர் வந்து ஸ்கிரீன்ஷாட் மறுபடியும் வந்து அனுப்புறது வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. நேற்று சாயங்காலம் 5:10க்கும் 5:15க்கும் வந்து பணம் வந்து எனக்கு அந்த அனுப்புன்னு சொல்லி வந்து அனுப்பியிருக்காங்க. அப்ப நான் போய் செக் பண்றேன் இந்த பணம். அப்புறம் நான் சரி ஓகே நம்ம தான் மறந்துட்டோமோ, இவங்க அனுப்பி நம்ம எழுதாம விட்டுட்டோமோ அப்படின்னு போய் நான் என்ன பண்ணேன், நாங்க நோட் போட்டு வச்சிருக்கோம்ல, அந்த நோட்ல எல்லாம் போய் நான் போய் செக் பண்றேன், அவங்க பேர் வந்திருக்கா, அவங்க ஊர் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க மொபைல் நம்பர். நாங்க உடனே ஏதாவது ஆர்டர் வந்துச்சுன்னா பே பண்ணாங்கன்னா அது உடனே நோட்ல எழுதிருவோம்.
எழுதிடுவோம்.
அவங்களுக்கு புக் ஆயிருச்சு என்ன சைஸ்ன்னு அப்படியே நாங்க புக் எங்களுக்கு வந்து ஞாபகமா இருக்கணும் மறந்துடக்கூடாதுங்கிறது அப்பப்ப நாங்க எழுதிருவோம். அந்த சிஸ்டர் அனுப்பியிருந்தாங்க, அவங்களுக்கு முன்னாடி ஒரு சிஸ்டர் அனுப்பியிருந்தாங்க, அதை எழுதிட்டோம் அந்த சிஸ்டருக்கு முன்னாடி. ஆனா அந்த சிஸ்டர் அனுப்புனது எங்களுக்கு தெரியல. அப்போ வந்து நான் போய் நோட்ல எடுத்து பாக்குறோம், இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அனுப்பவே அப்படின்னு எனக்கு மத்தியானம் மேல அழுகாச்சியே வந்துருச்சு.
ஏன்னா அந்த கஸ்டமர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் அனுப்பிச்சிட்டோம், இப்படி சொல்றீங்களே எனக்கு கஷ்டமா இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன ஆகும், நமக்கு ஒரு ஐயோ இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம், ஒருத்தர் அமௌண்ட் அனுப்பிச்சிட்டேன்னு சொல்லிட்டாங்க, உடனே கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி எல்லாம் பேசுறாங்களே, இப்ப யார் மேல தப்பு, அவங்க மேல தப்பா, எங்க மேல தப்பா அப்படிங்கிற அந்த நேரத்துல ஒரு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. ஏன்னா எங்களுக்கு பணம் ரிசீவ் ஆகல, மெசேஜே வரல. அதனால எங்களுக்கு நார்மல் மெசேஜே வர்றது இல்லைங்க மேக்ஸிமம். அதாவது எல்லாம் போய் செக் பண்ணணும். ஃபோன்பேல அனுப்பினா ஃபோன்பே ஹிஸ்டரியில செக் பண்ணுவோம், கூகுள் பேல அனுப்பினா கூகுள் பே ஹிஸ்டரியில செக் பண்ணுவோம், இல்லைன்னா வந்து அந்த பேங்கோட ஆப்ல போய் செக் பண்ணணும். அப்படி எல்லாத்துலயும் செக் பண்ணோம். ஆனால் அந்த அமௌண்ட் வந்து வரல. எங்களுக்கு ஒரே டவுட் ஆயிடுச்சு. அவங்களுக்கும் ஃபோன் பண்ணி எங்களுக்கு இந்த அமௌண்ட் வரல, உங்களுக்கு ஏதாவது ரிட்டர்ன் ஆயிடுச்சான்னு செக் பண்ணி பாருங்க, எங்களுக்கு வந்து ஆனால் பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆகல அப்படின்னு சொல்லிட்டோம். உடனே அவங்க என்னங்கிறாங்க, ஸ்கிரீன்ஷாட் மறுபடியும் எடுத்து அனுப்பிச்சு, இங்க பாருங்க அனுப்பிச்சு விட்டேன், எங்களுக்கு வந்து டிக் ஆயிருச்சு, சென்ட் ஆயிருச்சு, பணம் வந்து எங்களுக்கு சென்ட் ஆயிருச்சு, எங்களுக்கு அமௌண்ட் வந்து டெபிட் ஆயிருச்சு அவங்களும் சொல்லிட்டாங்க. எங்களுக்கு ஒரே அந்த நேரத்துல கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. சரா வந்து ரொம்ப என்னடா இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
எனக்கு வந்து அழுகையே வந்துருச்சு. அது என்னடா இப்படி சொல்றாங்க, ரூ. 100 இருந்தாலும் அவங்க காசு தான், ரூ. 100 இருந்தாலும் எங்க காசு தான், அவங்களும் கஷ்டப்பட்ட காசு தான், நாங்களும் கஷ்டப்பட்ட காசு தான். என்னடா இது, ஒருவேளை நம்ம நினைப்பாங்கல்ல, இவங்களுக்கு வந்துட்டு இவங்க ஏமாத்துறாங்களோ அப்படின்னு, அவங்க போட்டுட்டு எங்களை ஏமாத்துறாங்களோ அப்படிங்கிறது வந்து யாருக்கா இருந்தாலும் அந்த நிமிஷம் எனக்கு வந்து பயமாயிருச்சு.
ம், ம். ஏமாத்திட்டாங்களோ அப்படின்னு.
கடவுளே என்ன கடவுளே இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப பயமாயி மத்தியானம் எனக்கு கை கால்லாம் நடுக்கம் எடுத்து அவங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பேங்க்ல போய் கேட்டுட்டு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்ல போய் கேட்டுட்டு அவங்க பேங்க் மேனேஜர்கிட்ட போய் கேட்டு அவர் இருந்துட்டு வந்து சரி ஓகே அப்படின்னா வந்து அவங்க உங்களுக்கு அனுப்பியிருந்தாலும் உங்களுக்கு வந்து 48 மணி நேரத்துல வந்து உங்களுக்கு வந்து அவங்க அக்கௌண்ட்டுக்கும் அவங்க அக்கௌண்ட்டுக்கும் வந்து ரிட்டர்ன் வந்துடும்.
நான் உடனே ஒண்ணும் பிரச்சனை இல்ல. பேங்க் மெசேஜ் பண்ணிட்டு நான் பேங்க்கு போறேன்.
அவங்க அதாவது ஹோல்டுல இருந்தா, ஏன்னா வந்து சர்வர் ப்ராப்ளமாவே இருக்குது, என்னன்னு தெரியல, எங்களுக்கும் அப்படிதான் இருக்குது.
ம். சர்வர் ப்ராப்ளமா ஹோல்ட் ஆயிருந்திருக்கும்.
ஸோ அவங்களுக்கு அப்படிதான் அப்படிதான் சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. அப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு வந்து சிஸ்டர் நீ இன்னொருக்கா நீங்க செக் பண்ணி பாருங்கண்ணா, பாருங்கண்ணா பாருங்கண்ணான்னு சொல்லிட்டே இருந்தாங்க. நாங்க எல்லா வேலையும் விட்டுட்டு அதை உட்காந்து நாங்க பாத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் மறுபடியும் இவர் போய் செக் பண்ணி பார்த்தாரு, எங்களுக்கு எந்த ஒரு மெசேஜுமே வரல, உள்ளேயே போகல. அப்புறம் மறுபடியும் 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 உள்ள போறப்பதான் மறுபடியும் போச்சு. உள்ள போனதுக்கு அப்புறம் எங்களுக்கு வந்து நாங்க எவ்வளவு அமௌண்ட் வச்சிருந்தோமோ அந்த அமௌண்ட் மட்டும் தான் இருந்துச்சு, அதுக்கு மேல எந்த அமௌண்ட்டும் இல்ல. காலையில ஒரு அமௌண்ட் மட்டும் ரிசீவ் ஆச்சு, அது மட்டும் தான் இருக்கு. அந்த சிஸ்டர் சொன்ன டேட்ல எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த சிஸ்டர் வந்துட்டு வெயிட் பண்ணுடா, 48 மணி நேரம் சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு வந்தாலும் நான் உனக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், உனக்கு வந்தாலும் நீ வந்து எனக்கு சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு என்னோட பர்சனல் நம்பரை வந்து அவங்களுக்கு நான் கொடுத்தேன்.
ஆமா.
எதா இருந்தாலும் எனக்கு கால் பண்றா அப்படின்னு சொல்லி நான் வந்து அவங்களுக்கு வந்து நான் என் நம்பர் கொடுத்தேன். அதுக்கப்புறம் அக்கா உங்களுக்கு மறுபடியும் ஒரு ரூபாய் அனுப்பியிருக்கேன்னு சொல்லி சொல்லிச்சா. எதுல அனுப்புனா இந்த அக்கௌண்ட்டுக்கு, இந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு இருந்து நான் உனக்கு அனுப்பியிருக்கேங்க அப்படின்னுச்சு. அப்புறம் மறுபடியும் போய் நான் வந்து அந்த ஸ்கிரீனை இழுத்து இழுத்துட்டு மறுபடியும் பார்த்து அதுக்கப்புறம் அந்த பிள்ளை ₹1 அனுப்புனது வந்து வந்திருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க அனுப்புன அந்த பணம் வந்து எனக்கு சென்டே ஆயிருக்கு,
பழைய பேலன்ஸ் அமௌண்ட் அனுப்புனாங்க பார்த்தீங்களா? அந்த ஹிஸ்டரியும் அந்த ரூ. 1 அனுப்புனதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு வந்து ஷோ ஆச்சு. அதுவரைக்கும் அந்த இதுல வந்து ஷோ ஆகல.
சோவே ஆச்சு. அதுக்கப்புறம் தான் நான் போய் மறுபடியும் உள்ள போய் இவர் பேங்க்ல போய் அந்த ஹிஸ்டரி எல்லாம் எடுத்து பார்க்க சொல்லி பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்னோட போன்லயே வந்து வாங்கி ஃபுல் ஹிஸ்டரி வந்து செக் பண்ணி பார்த்தாங்க. நாங்க நோட்லயே வச்சு பார்த்தோம், இந்த அமௌண்ட் வந்து நம்ம இதுல எழுதிருக்குமா, ஆனா இல்ல. அதுக்கப்புறம் வந்து அந்த ஹிஸ்டரி இருக்கு பாத்தீங்களா, நம்மளுக்கு பணம் அந்த ஹிஸ்டரி அதுல போய் ஃபுல்லா செக் பண்ணி பார்க்க அவங்க பேரு, அவங்க எத்தனை மணிக்கு அனுப்புனாங்க, அப்புறம் அந்த கீழே வந்து அந்த அக்கௌண்ட் வரல இல்லப்பா, அது என்னமோ கோட் நம்பர்ல வரும், அதெல்லாம் வச்சு செக் பண்ணி பார்க்குறேன்.
செக் பண்ணிட்டோம். ஏன்னா நாங்க ஹிஸ்டரி கிளியர் பண்ணிருவோம்.
சரி அவங்க அனுப்புன பணம்
அப்படியே வந்து நாங்க வச்சிருக்க மாட்டோம். ஏன்னா ரொம்ப ஸ்டோரேஜ் அதிகமானாலும் நமக்கு வர்ற அடுத்தடுத்த வர பேலன்ஸ் எல்லாம் நமக்கு காமிக்காது அப்படிங்கிறதுக்காக நாங்க ஹிஸ்டரி வந்து கிளியர் பண்ணிட்டோம். ஆனாலும் அந்த ஹிஸ்டரி காமிக்கல. அந்த ரூ. 1 சென்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த ஹிஸ்டரியில வந்து இப்படி அவங்க டிரான்சாக்ஷன் நமக்கு அமௌண்ட் சென்ட் பண்ணிட்டாங்க. அந்த பழைய பேலன்ஸும் ப்ளஸ் இந்த ரூ. 1 ரெண்டுமே வந்துருச்சு. அதுக்கப்புறம் உடனே ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டோம்.
இன்ஃபார்ம் பண்ணிட்டோம், வந்துருச்சுப்பா, எங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு, நான் வேணா உனக்கு சென்ட் பண்ணிட்டுமாப்பா, இல்ல கலெக்ஷன் எடுத்துக்கிறீங்களான்னு சொல்லி கேட்க, அக்கா இல்லக்கா நான் எடுத்துக்கிறக்கா வேற எடுத்துக்கிறக்கான்னு சொல்லி சொல்லுச்சு.
எங்களுக்கு அமௌண்ட் வந்துருச்சு.
அதுக்கப்புறம் இருக்கிறது வந்து அனுப்புன கொஞ்சம் ஒரு 2-3 கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருந்துச்சு, அவங்க சொன்ன சைஸ்ல அனுப்பிச்சு விட்டோம்.
அனுப்பிச்சுட்டோம்.
அப்புறம் சரி ஓகேக்கா இது ரெண்டு நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி ஓகேன்னு சொல்லி அப்புறம் வந்து ஃபைனலா வந்து புக் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஒண்ணு வேணும்னாங்க, அப்புறம் மறுபடியும் ரெண்டு வேணும்னு சொல்லிட்டு ஃபைனலா வந்து புக் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து உயிரே வந்து நான் இப்பதான் 4 மணிக்கு தான் நான் சாப்பிட்டேனே, சாப்பிட்டது.
ஆமா.
ஏன்னா வந்து ஒரு கஸ்டமரா இருந்தாலும் ரூ. 1 இருந்தாலும் ரூ. 100 இருந்தாலும் அது அவங்க காசு இல்லைங்களா? எங்களுக்கு அனுப்புனேன்னு சொல்லி சொல்றப்போ வந்து எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா போச்சு.
ஏமாத்திட்டாங்கிற ஒரு
ஏன்னா எங்களுக்கு வரல.
கஷ்டமா போச்சு.
அவங்களும் வந்து எங்களை எதுவும் நினைச்சிடக்கூடாது இல்ல அதனாலன்னு சொல்லிட்டு நாங்க அந்த ஃபுல்லா இதோட நம்மளுக்கு வந்து இதை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அந்த அன்னைக்கு அந்த மத்தியானத்துல இருந்து ஃபுல்லாவே வந்து அந்த பணம் வந்துச்சா வரலையா வந்துச்சா வரலையா ஃபுல்லா நான் செக் பண்ணி செக் பண்ணி அந்த பாப்பா வந்து ரூ. 1 அனுப்புங்காட்டி எங்களுக்கு அது வந்துச்சு. இல்லைன்னா வந்துட்டு நாங்களும் 2 நாள் வெயிட் பண்ணியிருந்திருப்போம்.
ஆமா.
எவ்வளவாதான் நான் ஆர்டர்ஸ் எடுத்தாலும் எங்களுக்கு மைண்ட் செட் எல்லாம் இதுலயே தான் இருந்திருக்கும். இப்போ அவங்களும் நம்ம காசு போயிருச்சேன்னு கூட அவங்க நினைச்சிருந்திருக்கலாம். ஆனா நாங்க வந்து அப்படியே நம்ம எப்படியாவது போயிருந்தா கூட சரி நம்ம காசு போனா போயிட்டு போகுது நம்ம கொடுத்துடலாம் வேண்டாம், ஏன்னா இப்போ குழந்தைய வச்சுட்டு இருக்க மாட்டேக்கு அவங்க வீட்டுக்கார்ட்ட கேட்டுட்டு தான் வாங்கினேன் அப்படின்னு மாதிரிலாம் சொன்னாங்களா, கொடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சு நாங்க யோசிச்சோம். ஆனா கடவுள் வந்து எங்களை காப்பாத்திட்டாரு கடைசி நிமிஷத்துல.
என்னன்னா இதுல என்ன சொல்ல வரேன்னா ஒண்ணும் இல்லை, நீங்க பணம் சென்ட் பண்றீங்க, அதை எங்ககிட்ட ஒரு வார்த்தை இன்ஃபார்ம் பண்ணிட்டு இந்த மாதிரி நாங்க சென்ட் பண்ணிடுறோம், செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு நீங்க ஃபர்ஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்க அதுக்கப்புறம் பணத்தை சென்ட் பண்ணீங்க அப்படின்னா எங்களுக்கும் செக் பண்றதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
எப்பவுமே நான் என்ன சொல்றதுன்னா, ஆர்டர் போடுறவங்க எல்லாத்துக்குமே நான் என்ன சொல்றதுன்னா, ஃபர்ஸ்ட் உங்க அட்ரஸ் அனுப்பிடுங்க. அட்ரஸ் அனுப்புனதுக்கு அப்புறம் வந்து எனக்கு நீங்க ஜிபே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் ஃபர்ஸ்ட் அனுப்பிடுங்க. ஜிபே பண்ணீங்கன்னா ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிடுங்க. எதுல ஜிபேவா ஃபோன்பேவா எதுல அனுப்பியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நீங்க எனக்கு சொல்லிட்டீங்கன்னா நான் உள்ள போய் செக் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கஸ்டமர் புக் பண்ற வரைக்கும் நான் வெயிட் பண்ணி அவங்க புக் பண்ணி எனக்கு அக்கௌண்ட்ல ஏறினதுக்கு அப்புறம் ஓகே ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்க அட்ரஸ் அவங்க என்ன எடுத்திருக்காங்கன்னு சொல்லி நோட்ல நோட் பண்ணி டிக் பண்ணிட்டதுக்கு அப்புறம் தான் நான் அந்த ஆர்டர்ஸை நான் வந்து கொரியர் போறதுக்கு நான் வந்து இது ரெடி பண்ணுவேனே. ஏன்னா வந்துட்டு எல்லாமே ஒட்டுக்க வச்சுக்கிட்டு எதாவது யாராவது என்ன வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி என்னால எடுக்க முடியாது, கன்ஃபியூஸ் ஆயிரும்.
ஆமா,
அந்த ஒரு ஆர்டர் இருந்தாலுமே வந்து நான் அது வந்து கரெக்டா எடுத்து கரெக்டா கொடுக்கணும்னு நாங்க நினைக்கிறோம். இன்னைக்கு அந்த மாதிரி ஆயிருச்சு. அதனாலதான் நாங்க சொல்றோம், உங்களுக்கு வேணும் அப்படின்னா டக்குன்னு அவசரப்பட்டுறாதீங்க. நான் அந்த கலெக்ஷன் இருக்குதுன்னா உடனே புக் பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்துட்டு அட்ரஸ் அனுப்பிட்டு, நீங்க சொல்ற கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களோட அட்ரஸ் அனுப்பிட்டு எனக்கு வந்து ஜிபே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிடுங்க. நீங்க வந்து பணம் பே பண்ணது வந்து அடுத்த நாள் அனுப்பாதீங்க. அவங்க எங்களுக்கு அப்படிதான் பண்ணிட்டாங்க. ஏப்பா காலையில எல்லாம் நாங்க புக் அடுத்த நாள் இல்ல, ஆனா வந்து காலையில வேணும்னு சொல்லி புக் பண்ணிட்டு ஆனா எங்களுக்கு சாயங்காலம் பணம் அனுப்பி ஸ்கிரீன்ஷாட் அனுப்பியிருக்காங்க. அது எங்களுக்கு தெரியல.
எங்ககிட்ட முன்னாடியே சென்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட் பண்ணிட்டு உடனே அந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்கள் செக் பண்றதுக்கு உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்சல் கொரியர் வைக்கிறதுக்கு எங்களுக்கு ஈஸியா இருக்கும். இதுல சின்ன மிஸ்டேக் ஆனாலும் ரெண்டு பேர்த்துக்குமே லாஸ் ஆகக்கூடாது. ரெண்டு பேர் ஒருத்தர் ஒரு வியாபாரம் பண்றோம்னா ஒரு கஸ்டமர்ஸ் வந்து நம்ம எப்படி ஃபாலோ பண்ணணும், அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா என்னென்ன பண்ணணுமோ அது மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கோம். சின்ன சின்ன மிஸ்டேக் ஆச்சு அப்படின்னா ஸோ இந்த வியாபாரத்துக்குள்ள ஒரு சின்ன சின்ன ஒரு இது மாதிரி நெருடல் மாதிரி ஆயிரும். அதுக்காக தான் நாங்கள் இந்த வீடியோ சொல்லியிருக்கோம். வேற எதுவும் தப்பாவோ அந்த கஸ்டமர்ஸ் வந்து நான் கஸ்டமர் வந்து தப்பா சொல்றதுக்காகவோ அந்த மாதிரிலாம் நாங்கள் அதுக்காக சொல்லல.
அவங்கள நாங்க தப்பாலாம் சொல்லல,
அந்த மாதிரி பண்ண வேண்டாம். நீ வர்ற கஸ்டமர்ஸ் எப்படி இருந்தாலும் இனிமேல் பண்ண வேண்டாம் சொல்லி.
ஏதோ சொல்லுவாங்களே ஆன் the ஸ்பாட்ல புக் பண்ணிட்டு ஆன் the ஸ்பாட்ல எல்லாம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அந்த அந்த ஸ்பாட்ல எடுத்தீங்கன்னா அந்த ஸ்பாட்ல புக் பண்ணிட்டீங்கன்னா நீங்க அப்பவே எனக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிடுங்க, அதுவே போதும்.
ஆமா, அவ்வளவுதான்.
நீங்க மத்தியானம் புக் பண்ணிட்டு நீங்க சாயங்காலம் அனுப்புனீங்கன்னா சாயங்காலம் நாங்க க்ளோஸ் பண்ணிடுவோம். அப்ப அந்த சமயம் நாங்க உள்ளவே வரமாட்டோம். அந்த சமயம் நீங்க வந்து எனக்கு வந்து நீங்க அனுப்புனீங்கன்னா என்னால பார்க்கவே முடியாது. அப்ப என்ன, நான் அந்த அன்னைக்கு ஃபுல்லா நான் என்னென்ன வந்திருக்குன்னு ஹிஸ்டரி செக் பண்றப்போ உங்களுக்கு வந்து வராம இருந்ததுன்னா நாங்க அந்த அன்னைக்கு க்ளோஸ் பண்ணோம்னா நாங்க எப்படி பார்ப்போம்? அது மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. ஸோ வந்து நாங்க பண்ற பிஸ்னஸ் சின்ன சின்ன பிஸ்னஸா இருந்தாலும் வந்து ஒரு கரெக்டா பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறோம். சரி, அவ்வளவுதாங்க இந்த வீடியோ. அதுக்காக தான் இந்த வீடியோ. சரி, ஓகே, நம்ம நாளைக்கு எல்லாமே நம்மள கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிடுறோம். ஓகேங்களா? சரி, ஓகே, இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பெறுறது உங்களுக்கு அதிசரம்.
உங்கள் கார்த்தி சார்.
பாய்.
பாய்.